அண்ணா பெல்டால அடிக்காதீங்கண்ணா என்ற ஒரு பெண்ணின் குரல் நாட்டையே உலுக்கியது.
இந்த வழக்கு வந்து உண்மையிலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு தான் இது. இந்த தீர்ப்பை வந்து நீதிமன்றம், சிபிஐ நீதிமன்றம் ரொம்ப திறமையா அவங்க வந்து சாட்சிகளை விசாரிச்சு அவங்க வந்து முறையா அதை வந்து இந்த தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க.
Seven P news digital மீடியாவின் ராஜா. செவன் பி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். ட்ரெண்டிங் செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். அண்ணா பெல்டால அடிக்காதீங்கண்ணா என்ற ஒரு பெண்ணின் குரல் நாட்டையே உலுக்கியது. ஆம், பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வழங்கியுள்ளது. அது குறித்து மேலும் தெரிந்து கொள்ள நம்மோடு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு ஜே கே குமார் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை நேற்று வழங்கியுள்ளது. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன? அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த வழக்கானது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பதிவு செய்து சுமார் ஆறாண்டு காலமா இந்த வழக்கு வந்து நடந்திருக்கு. இந்த வழக்கு வந்து உண்மையிலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு தான் இது. இந்த தீர்ப்பை வந்து நீதிமன்றம், சிபிஐ நீதிமன்றம் ரொம்ப திறமையா அவங்க வந்து சாட்சிகளை விசாரிச்சு அவங்க வந்து முறையா அதை வந்து இந்த தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த தீர்ப்புன்றது வந்து கடுமையான தீர்ப்பு. இந்த தீர்ப்பு அவங்களுக்கு வந்து இனி யாரும் இந்த மாதிரி எதுவும் தவறு செய்ய வரவங்களுக்கும் இந்த தீர்ப்பு வந்து அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும். இது போன்ற தவறுகளில் ஈடுபட்டா இது மாதிரி தான் ஒரு நிலைமை நடக்கும் அப்படின்றத வந்து இந்த தீர்ப்பு வந்து மிக ஆணித்தரமா இந்த தீர்ப்பு வந்து நமக்கு தெரியப்படுத்திருக்கு.
ஸோ இப்போ ஒரு பெண்களோட பாதுகாப்பை குறித்து ஒரு ஒரு நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா.
ஸோ அடுத்து எனக்கு ஒரு இன்னொரு கேள்வி இருக்கு சார். ஆறு ஆண்டுகளா இந்த ஒரு முக்கிய வழக்கு நடந்திருக்கு.
ம்.
இது ஒரு கால தாமதம் உள்ள ஒரு தீர்ப்பா, இல்லை இது ஒரு கரெக்டான நேரத்துல தான் இது வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா சார்?
இல்லை, இதை வந்து நம்ம காலதாமதம்னு சொல்ல முடியாது. இந்த தீர்ப்பு வந்து எப்படின்னா, இப்போ ஒரு வழக்கு வந்திருக்கு, இது வந்து ஒரு பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். இதை வந்து அதே நேரத்துல வந்து இந்த வழக்குல ஒன்பது அக்யூஸ்ட் இருக்காங்க. இந்த ஒன்பது அக்யூஸ்டும் வந்து அவங்க வந்து ஒரு அவங்கள கைது செய்து அவங்க கிட்ட இருந்து அவங்க கிட்ட இருந்து நம்ம வாக்குமூலத்தை வாங்கி அதற்கப்புறமா அந்த வாக்குமூலங்கள்லாம் என்னன்றதை சரி பார்க்கணும். சரி பார்த்து அவங்க கொடுத்துருக்கிற பிற சாட்சியங்களை விசாரிக்கணும். அந்த சாட்சியங்களை வந்து அந்த சாட்சியங்கள் எல்லாம் வந்து சரியான சாட்சியங்களா இருக்கா, அதுல அதனோட உண்மைத்தன்மை என்ன, அப்படியெல்லாம் பண்றதெல்லாம் வந்து கவனிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதெல்லாம் அவங்க சரியா கவனிச்சு அதை கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து காவல்துறை சிபிஐ தரப்புலேயே கடைசியா வந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு பக்கம் உள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு குற்ற பக்கம் உள்ள குற்றப்பத்திரிகையை அவங்க வந்து அதை சரியா அதை கணித்து அதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து இவங்களும் இப்ப வந்து சுமார் எட்நூறு ப எட்நூறு பக்கம் உள்ள ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வந்து இப்ப நீதிமன்றம் போது நீதிமன்றம் வந்து ஒரு வழக்கு நடக்குதுன்னா அந்த வழக்கை வந்து சரியான பார்வையில பார்த்து அதுல வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன நிவாரணம் கொடுக்க முடியும், அதே நேரத்துல குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனை எப்படி கொடுக்கறது அப்படின்றத நீதிமன்றம் இதை மிக சரியாக கணித்து அதுக்கு மிக சரியான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க நீதிபதி அவர்கள்.
ஸோ
அது நம்ம நீதிபதி அவர்களுக்கு நம்ம எல்லா அந்த பாதிக்கப்பட்டவன் சார்பாகவும் சரி, இல்ல சாதாரண ஒரு குடிமகன் சார்பாகவும் சரி, அவங்களுக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும்.
ஸோ அது சரியான நேரத்தில் தான் அந்த தீர்ப்பு வந்திருக்கு. ஸோ எந்த அடிப்படையில் சார் இவ்வளோ பெரிய ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க? அதாவது அந்த விஞ்ஞான அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதாக சொல்றாரு அந்த தரப்பு வக்கீல். விஞ்ஞான அடிப்படையில் என்ன விஞ்ஞான அடிப்படையில் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க சார்?
விஞ்ஞான அடிப்படையில அப்படின்னா முதல்ல வந்து இந்த இந்த கேஸை வந்து நிறைய வந்து வீடியோ கான்ஃபரன்சிங்ல தான் விசாரிச்சிருக்காங்க. அவங்க அக்யூஸ்ட் எல்லாமே வந்து சிறைச்சாலையில இருந்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வெளியே வந்தா அது பாதிக்கப்பட்டது அவங்க தரப்புல ஏதாவது ஒரு இது இருக்கலாம். அதனால வந்து அக்யூஸ்ட் எல்லாம் எல்லாருமே வந்து அதான் சொல்றேனே, முதல்ல நான் சொன்ன மாதிரி நீதிமன்றம் வந்து ரொம்ப கவனமா இதை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணி அவங்க அக்யூஸ்ட் வெளியே வந்தா சில பிரச்சனைகள் வரும் அப்படின்றத முன்னுக்கூட்டியே அவங்க கவனித்து இதை வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் சிறைச்சாலையில இருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலயமா அவங்கள வந்து ஒரு ஒருத்தரையே வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலயமா அவங்க விசாரிச்சு அவங்க கிட்ட இருந்து எழுத்துப்பூர்வமாகவும் அவங்க வந்து ஒப்புதல் வாங்கியிருக்காங்க. எழுத்துப்பூர்வமாக ஒப்புதல் வாங்கியிருக்காங்க. அது ஒரு முக்கியமான வீடியோ கான்ஃபரன்ஸ்ன்றது இதுல ரொம்ப பயன்படுத்தியிருக்காங்க இந்த வழக்குல. அதே நேரத்துல வந்து இந்த வழக்குல வந்து அவங்க வந்து வேற ஏதாவது விஞ்ஞான தரப்புனா இப்ப நாற்பத்தெட்டு ஆஹ் சாட்சியங்களை விசா அரசு அரசு தரப்பு சாட்சியங்களை விசாரிச்சிருக்கிறாங்க. வந்து பர்டிகுலரா என்ன விசாரிச்சிருக்காங்கன்றது ஜட்ஜ்மெண்ட் வரும்போது தான் இதை நம்ம தெளிவா என்னன்றதை சொல்ல முடியும்.
ஸோ நிறைய வழக்குகளில் சார் ஒரு முக்கியமான சென்சிட்டிவான வழக்குகள் மீடியாவில் பேசப்படுது. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் ஆனது வரும்போது அந்த சாட்சியங்கள் வந்து பிறல் சாட்சியமாக மாறி நிறைய வழக்குகள் வந்து நீர்த்து போகக்கூடிய காட்சி நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இந்த வழக்குல பிறல் சாட்சியம் இல்லை அப்படின்றது இந்த வழக்கோட ஒரு முக்கிய ஒரு அம்சமாக பார்க்கப்படுவது. எப்படி சார் அந்த சாட்சியங்களை பாதுகாத்தாங்களா? அவங்களுக்கு எந்த மாதிரி பாதுகாப்பை அரசாங்கம் வழங்கிச்சு சார்?
இல்லை, இதுல நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இது வந்து நீதிமன்றம் வந்து இப்போ ஆஹ் தமிழ்நாடு காவல்துறையும் சரி, இதை வந்து நீதிமன்றமும் சரி, ரொம்ப இதை வந்து ஆரம்பத்துல இந்த கேஸ் வந்து ஒரு பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தில் தான் கேஸ் கொடுக்குறாங்க. இந்த பாதிக்கப்பட்டவன் ஒருத்தர் கேஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன ஆகுது, இந்த வழக்கு வந்து சிபிசிஐடிக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்படுது. சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டும் சிலர் வந்து இது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட பிறகு இந்த கேஸ்ல உண்மைத்தன்மை வெளியே வரணும், அதனால நீங்க சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்லி நிறைய கண்டன ஆர்ப்பாட்டங்கள், பெண்கள் சார்பாக நிறைய கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது. அப்போ வந்து இவங்க என்ன சிபிஐக்கு அந்த வழக்கு மாற்றப்படுது. ஸோ வந்து இது வந்து ஆரம்ப கட்ட ஒரு காவல் நிலையத்திலிருந்து ஒரு எஸ்பி தலைமையில விசாரிச்சதுல இருந்து அதுக்கப்புறமா வந்து ஒரு சிபிஐ லெவல்ல வரும்போது இதை வந்து ரொம்ப வந்து கண்காணிப்பா தான் இந்த வழக்கை விசாரிச்சிருக்காங்க.
ஸோ சாட்சியங்களோட அந்த டேட்டா அவங்கள அவங்களோட ரகசியமா பாதுகாக்கப்பட்டது இந்த
பாதுகாக்கப்பட்டு ரகசியங்கள் பாதுகாக்கப்பட்டு அதை வந்து தான் விசாரிச்சிருக்காங்க. இதுல ஏற்கனவே அந்த பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து வெளியே கொண்டு வர அவங்க சில நேரத்துல கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதி சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பே இருக்கு. பாதிக்கப்பட்ட பெண்களையும் சரி வேற எதையும் நீங்க வெளியே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பே இருக்கு. அந்த தீர்ப்பை பேஸ் பண்ணி வந்து சிபிஐ நீதிமன்றம் இதை முறையா முறையா நடத்தி இதை தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ஸோ சிபிஐ வந்து ஒரு அழகான முறையில் விசாரிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்.
உண்மை உண்மை உண்மை. சிபிஐ வந்து இது ஒரு நல்ல கண்ணியமா விசாரிச்சிருக்காங்க. கண்ணியமா விசாரிச்சு இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. இன்னும் தமிழ்நாட்டுல பாலியல் குற்றங்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய முக்கியமான தீர்ப்பு இது. பாலியல் குற்றங்கள்ல ஈடுபடுறவர்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய முக்கியமான தீர்ப்பா இருக்கு. அதனால இது ஒரு வர வரவேற்கத்தக்க தீர்ப்பு தான்.
ஸோ நேற்று அந்த தீர்ப்பு முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் ஒரு ஒரு கா ஒரு மாத காலம் அவகாசம் நீதிமன்றம் வழங்கியிருக்கு. இந்த குற்றவாளிகள் மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அது எப்படி சார் மேல்முறையீடு பண்ணுவாங்க?
மேல்முறையீடு எந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கும் மேல்முறையீடுன்றதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. பட் ஆனா அந்த மேல்முறையீடுன்றது வந்து சில அவகாசங்கள் நீதிமன்றம் அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே கொடுப்பாங்க, இத்தனை இவ்வளவு அவகாசம்ல நீதிமன்றம் நீ மேல்முறையீடு போலான்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்தவரையில் மேல்முறையீடு போனாலுமே ஒரு சிபிஐ கோர்ட்டே விசாரிச்சிருக்காங்க. சிபிஐ கோர்ட்டே விசாரணை செய்யும் போது அந்த சிபிஐ கோர்ட்டு ரொம்ப இது கிட்டத்தட்ட ஆறாண்டு காலமா விசாரிச்சு அதுல இருக்கிற எல்லா எல்லா அதுல இருக்கிற உண்மையை உண்மைத்தன்மை வெளியே கொண்டு வந்துதான் இந்த தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இவங்க மேல்முறையீடும் போனாலுமே சரி, இதை வந்து கீழே இப்ப சிபிஐ நீதிமன்றத்துல கொடுத்த தீர்ப்பை தான் உயர் நீதிமன்றமோ இல்ல உச்ச நீதிமன்றமோ அதை உறுதி செய்வாங்கன்னு தான் நான் பா இந்த எதிர்பார்க்கிறேன்.
ஸோ சாட்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா.
ஒரு சாமானியனுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம். அப்படி அந்த நீதிமன்றம் பெண்களின் பாதுகாப்பிற்காக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அந்த தீர்ப்பை வழங்கி இந்த பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்துள்ளது. நீதிமன்றம், காவல்துறை விசாரித்த அதிகாரிகள் அனைவருக்கும் செவன் பி நியூஸ் மீடியா மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி.